இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி லண்டன்ல இருக்கிற அம்மா ஒரு ஆள் எங்கள்கிட்ட பொருட்கள் கேட்டிருந்தவ. வாங்க இப்போ நாங்கள் என்னென்ன பொருட்கள் அனுப்ப போகிறோம்னு பார்ப்போம். அவிச்ச மோர் மிளகாய் வந்து கேட்டிருந்தவ, 1 கிலோ கேட்டிருந்தவ. பார்த்தீங்களா, பேக் பண்ணி வச்சிருக்கிறேன். இது வந்து கேக் ரே, அது வந்து 2 கேட்டிருந்தவ. அது வந்து நல்ல கெவியானதான் வேண்டி வச்சிருக்கிறேன். நல்ல பலப்பானது, நல்ல பலப்பு. என்னென்னு சொன்னால் இதில் லோக்கலும் இருக்குது. நல்ல நல்லா தான் அவ கேட்டு நல்லா வடிவாக வாங்கி வச்சிருக்கிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் புழுக்கொடியில் 5 பேக்கெட் கேட்டிருந்தவ. இது நல்ல அந்த என்னன்னு சொல்கிற தும்பில்லாத புழுக்கொடியல். மற்ற பத்திய தூள் வந்து 1 கிலோ கேட்டிருந்தவ. மற்ற இந்த சட்டியை பார்த்தீங்களா, நான் சமைக்கிறத பார்த்து போட்டு அவவுக்கும் விருப்பமாக இருந்திருக்கு. அவ 5 சட்டி கேட்டிருந்தவ விரதங்களுக்கு சமைக்கவா. பார்த்தீங்களா, 5 சட்டி கேட்டிருந்தவ. நல்ல கல்லு சட்டி, நல்லா எனக்கண்டே பார்த்து பார்த்து எடுத்தேன் நான். அப்படி என்னன்னு சொன்னா கிண்டி கிண்டி கிளறி எடுத்தேன் நான். 5 சட்டி எடுத்துருக்கிறேன். மற்றது வந்து இங்கே கறித்தூள் வந்து 5 கிலோ என்ன 5 கிலோ கேட்டிருந்தவ.
5 கிலோ
அடுத்தது வந்து குரக்கன்மா 3 கிலோ, வடகம் வந்து 2 கிலோ தான், 2 கிலோ சாரி 2 பேக்கெட் தான் என்னட்ட இருக்கு கிடந்ததை கொடுத்துருக்குறேன். மற்ற அரிசி மாவு வந்து 5 கிலோ கேட்டிருந்தவ. இப்போ வடிவாயெல்லாம் நீட்டாக பேக் பண்ணி வச்சுக்கிறோம். இதை கொண்டு போய் இப்போ நாங்கள் பார்சல் போட போகிறோம். என்னென்னு சொன்னால் அவள் டெய்லி என்ன அந்த கேட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறது இல்லை. அவியல் என்னன்னு சொன்னால் எனக்கு என்ன கஷ்டப்படுத்தக்கூடாதுன்றதான் வேண்டிய எண்ணங்கள் உறவுகளுக்கு. என்னென்னு சொன்னால் நான் தான் காசை போட்ட உடனே எனக்கு அந்த பொருள்களை போட்டுருவோம்னு சொல்லி சடார் சடாரண்டு எல்லாம் பொருள்களை எல்லாம் ஆயத்தப்படுத்தி போட்டு ஒவ்வொரு ஒரு ஆக்களுக்கும் 2 2 கிழமை தவணை கொடுப்பேன். அதன்படி அவியலும் ஓமன்னு சொல்லிவிடும் எல்லா உறவுகளும். ஓகே, பெரிய நன்றி. என்னன்னு சொன்னால் எனக்கு தவணையில எல்லாம் தந்து டக்கு டக்கு நான் என்ன வந்து வில்லங்கப்படக்கூடாதுன்னு சொல்லி. ஓகே, இதே மாதிரி உங்களுக்கும் பொருள்கள் தேவை என்று நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால் நான் போடுற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, எவ்வளோ வந்தால் நாங்கள் இப்போ அனுப்ப போகிறோம். ஓகே, அதோட நம்ம என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமோ. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு சொன்னால் சிக்கன் வடை. இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். உண்மைக்கு யாராவது செஞ்சீங்களோ எனக்கு தெரியாது, இருந்தாலும் என்னுடைய முயற்சியில தான் இந்த சிக்கன் வடையை நான் செய்கிறேன். ஆனால் சிக்கன் வடை இருக்குத்தான், இருந்தாலும் இது நான் டெய்லி செய்கிறேன். நான் இன்றைக்கு வந்து உங்களுக்கு வீடியோவில் செய்து காட்ட போகிறேன். இதே மாதிரியே நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நான் எப்படி செய்கிறேனோ, எவ்வளவு என்னென்ன பொருள் போடுறேனோ எல்லாத்தையும் காட்டுவேன். அதே மாதிரியே நீங்களும் செய்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, நாங்கள் இப்போ சிக்கன் வடையை செய்ய ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி யாராவது என் வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோடைய அந்த பெல் பட்டன் நம்பருக்கா கிளிக் பண்ணிவிட்டு எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுக்கு இப்போ தேவையான பொருட்களை பார்ப்போம். சிக்கன் வந்து எடுத்துருக்கிறேன் பாருங்க. சிக்கன் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து அரை கிலோ வாங்கினா அரை கிலோவில் எல்லாம் அந்த எலும்பெல்லாம் எடுத்து நல்ல வடிவாக அந்த அவிய வச்சு வச்சிருக்கிறேன். நல்லா நீட்டாக அவிய வச்சு வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இதை திருப்பி நாங்கள் மிக்சியில் போட்டு அடிக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிக்கனை அந்த பசத்தன்மையாக பிடிச்சி தர்றதுக்காக உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். அதோட 2 உருளைக்கிழங்கு பெருசு எடுத்துருக்கிறேன். அதோட வந்து வெங்காயம் தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. நான் பெரிய பம்பா வெங்காயம் ஒன்று எடுத்துருக்கிறேன். கருவேப்பமிலை நான் இவ்வளவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து மல்லியில இருந்தால் போட்டுக்கொள்ளுங்க. நான் கருவேப்பமிலையும் எடுத்துருக்கேன். நீங்கள் மல்லியிலையும் போடலாம். அதோட செத்தல் 2, பச்சை மிளகாய் 3 எடுத்துருக்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இறைச்சி சரக்கு, இது இறைச்சி மசாலா தூள், இது வந்து மிளகு சீரகம், இங்கால உப்பு, பெருஞ்சீரகம், கட்டர் தூள். அடுத்தது வந்து தேவையான அளவு எண்ணெய். இவ்வளவு தான் இப்போ தேவையான பொருட்கள். இப்போ வந்து நான் முதல்ல போய் உருளைக்கிழங்கு நல்ல வடிவாக நான் அவிச்சு வச்சுட்டேன். அவிச்சு நல்லா கட் பண்ணி வச்சுட்டேன். இதை வந்து மசிக்க போகிறேன். இப்போ வந்து நான் முதல்ல இந்த சிக்கனை போய் மிக்சியில் அடிச்சு எடுத்துக்கிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கனை பாருங்க, நல்ல வடிவாக அடிச்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரிக்கு நீங்கள் அடிச்சு எடுங்கோ. இங்கே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கெல்லாம் அவிச்சு ரெடியாக வச்சு குட்டியாக வெட்டி வச்சிருந்தேன். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு எடுப்போம். பார்த்தீங்களோ, இந்த மாதிரிக்கு வடிவாக மசிச்செடுக்க வேணும். இதெல்லாம் நான் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சென்ற பொழுது இந்த கரண்டி, இந்த உருளைக்கிழங்கு மசிக்கிற இந்த பொருள், மற்ற இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவுள் கோப்பை எல்லாம் இந்த பார்த்தீங்களா, இந்த மாவு கோப்பையெல்லாம் ஒரு வித்தியாசமான வடிவு. ஏற்கனவே என்னோட கிடக்குது, நான் நேற்று வாங்கிட்டு வந்தேன் நான். ஓகே, எங்களுக்கு இப்போ வந்து உருளைக்கிழங்கு ரெடி ஆகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இந்த மிக்சியில் அடித்து வச்சிருந்த சிக்கனை பாருங்க, இந்த மாதிரி கடிச்சிருக்கோம். இப்போ வந்து நாங்கள் ஒரு இது என்ன சொல்கிறது, இப்போ வந்து ஒரு டிஷ்ஷில் நாங்கள் போட்டுட்டோம். அதோட வந்து மசிச்சு வச்ச உருளைக்கிழங்கையும் போடுவோம். அடுத்தது வந்து வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். வெங்காயம் நீங்கள் உண்டனா போட்டுக்கொள்ளுங்க. கருவேப்பமில்லை, பச்சை மிளகாய், சித்தல் மிளகாய், இறைச்சி மசாலா தூள், இறைச்சி சரக்குத்தூள், சின்ன சீரகத்தூள், தேவையான அளவு உப்பு. சிக்கனுக்குள்ளே நான் போட்டு அவிச்சேன்னா இதுக்கு அளவாக போட்டுக்கொள்ளுங்க. வெட்டுத்தூள், இது வந்து உரைப்பு கேட்டுமே. நாங்கள் ஏற்கனவே இந்த ரெண்டு செத்தல் மிளகாயும் பச்சை மிளகாயும் போட்டுருக்குறோம். இது கொஞ்சமாக போட்டால் சரி. மற்றது தேவையான அளவு பெருஞ்சீரகம். இப்போ வந்து நாங்கள் இவ்வளோத்தையும் வடிவாக கலந்து பிணைஞ்சு குழைக்க வேணும். இந்த இவ்வளவு தான் போடுற பொருள் வடிவாக பாருங்கோ. இப்போ வந்து இதை வடிவாக நாங்கள் பிணைஞ்சிருக்க வேண்டியது. அந்த சிக்கன், இந்த அவிச்ச உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்ற மாதிரி பிணைஞ்சிருக்க வேணும். இதை கண்டிப்பாக செய்து சாப்பிடுங்கோ. இன்னும் இல்லையன்ற டேஸ்ட்டை தரும். இவ்வளவு வடிவாக கலந்துட்டேன். இதோட மஞ்சள் தூளை சொல்லாம விட்டுட்டேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கொள்கிறேன். பாருங்கோ, இந்த மாதிரிக்கு கொஞ்சமாக போடுவோம். நான் சிக்கனில் போட்டு அவிச்சபடியாக தான் நான் இதுக்குள்ளே போட விரும்பல. இப்போ வந்து இதையும் வடிவாக குழைச்சி கொள்வோம். மஞ்சள் தூள் போட்டால் கொஞ்சம் அந்த இறைச்சியில் இருக்கிற வெடில்கள் ஒன்றும் இருக்காமல் இருக்கு. நான் ஏற்கனவே அவிச்சிட்டேன். அவிக்கக்குள்ள சிக்கன் அவிக்கக்குள்ளேயே நான் அதெல்லாம் அவிச்சிட்டேன். இப்போ வந்து நீங்கள் உப்பு வந்து உங்களுக்கு தெரியும் தானே எவ்வளோ போட்டிருக்கிறீங்களோன்னு சொல்லி இதை வந்து நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா சிக்கன் எல்லாம் அவிச்ச சிக்கன், உருளைக்கிழங்கு எல்லாம் அவிச்ச உருளைக்கிழங்கு. இப்போ வந்து நீங்கள் இதில் உப்பை பார்க்கலாம். உப்பை பார்த்துட்டு நீங்கள் இதுலேயே காணாண்டா போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து இதை குழச்சி எல்லாத்தையும் சேர்த்து குழைச்சதுல கொஞ்சமாக நாங்கள் உப்பை பார்ப்போம். ஓகே ஒன்று பார்ப்போம். எல்லாமே அளவாக இருக்குது. இப்போ வந்து நான் ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். இப்போ அந்த எண்ணெய் அளவாக விட்டுக்கொள்ளுவோம். சிக்கன் பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரிக்கு அளவாக விட்டுக்கொள்ளுவோம். சிக்கன் என்ன சிக்கன் வடை இந்த அளவாக விட்டுடுவோம். இப்போ வந்து நாங்கள் வடையை போட்டுக்கொள்ளுவோம். வடை வந்து இந்த எப்படி போடுறோம்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் வந்து எங்களோட வடை பிளானுக்கு போடுறோம் இல்லை, இது வந்து இப்படி இப்படி போட வேண்டிய அந்த சிக்கன் துண்டுகள் மாதிரி போடுறோம். இதுதான் எங்கள்கிட்ட வடை. பார்த்தீங்களா? இந்தா இப்படி இப்படி எல்லாத்தையும் போட்டுட்டு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வேகிக்கொண்டு இருக்குது பாருங்கோ. இந்த சிக்கன் எப்படி துண்டுகள் இருக்குமோ அந்த மாதிரிக்கு இந்த வடை வரும். வடிவா வேகட்டுக்கும் வேகினது பிறகு காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே நல்ல வடிவா எங்களுக்கு சிக்கன் மாதிரி பார்த்தீங்களா? இங்கே கலகலக்குது போயிட்டுது. இப்போ வந்து நீங்கள் இதில் பேப்பர் வச்சு மட்டும் கொடலாம். நான் வந்து இப்போ இதுக்குள்ளே போட்டுட்டு பேருந்து நாங்கள் மாற்றுவோம்.
இப்போ வந்து நாங்கள் மற்றதையும் போட்டுக்கொள்ளுவோம். இந்த இது வந்து ஈஸியாக நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். அப்போ தான் எங்களுக்கு இப்படி இப்படி போட்டால் தான் நல்லா மொறு மொறுத்து கொண்டு வரும். நீங்கள் அமர்த்தி கையால் போட்டீங்கன்னு சொன்னால் அது வந்து உள்ளுக்குள்ளே மொறு மொறுப்பாக வராது. எப்படி சிக்கன் துண்டை நீங்கள் வெட்டுறீங்களோ இறைச்சி கறி வைக்கிறதுக்கு அதை மாதிரிக்கு இந்த இதை போடணும். அந்த ஒன்று மேலே விழுந்துட்டு அதை தட்டி விடுவோம். இப்போ வந்து இதுவும் வேகட்டுக்கும். பாருங்க, இதுவும் வேகிட்டு நாங்கள் இதையும் எடுத்துக்கொள்வோம். இந்த கலகலப்பாக இருக்குது பார்த்தீங்களா? சிக்கன் துண்டு மாதிரியே இருக்குது. அப்படியே சரியாக சிக்கன் எங்களோட சிக்கன் பொரிச்சா எப்படி சிக்கன் துண்டோ அந்த மாதிரி வந்துருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இங்கே வந்து நான் கிடக்கிற மாவையும் எல்லாம் பொரிச்சு போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எல்லாம் சிக்கன் வடை எல்லாம் சுட்டு முடிஞ்சுது பாருங்கோ எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதோட வந்து சோஸ் எப்படி இருக்குன்னு ரெண்டையும் சாப்பிட்டால் சூப்பராக இருக்கு. இப்போ வந்து தயாராக இருக்கணும் சாப்பிட்றதுக்கு. என்ன மாதிரி சாப்பிட்டு பாருங்க இருக்கா சாப்பிடுங்க.
சோஸோட இருக்கா தொட்டு சாப்பிட்டு பார்ப்போம். வேறு பிளேட்டில் ஒன்று எடுக்கலாம். ஆனால்
சாப்பிடு. இவைய தான் கேட்கணும் எப்படி இருக்குன்னு சொல்லி இவைய தான் கேட்கணுமா? நான் சாப்பிடுவோம் என்ன சொன்னா ஒன்றிலேயே விட்டு சாப்பிடுவேன். என்ன சொன்னா கிளாஸ் இருக்கு பிள்ளைக்கு, அதை ஆள டக்காண்ட அவக்கும் வீடியோ முடிச்சுட்டு போய் ஆளை விடணும்.
சூப்பராக இருக்கும்.
நல்ல முறுமுறுண்டு இருக்கு.
ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதம் விதமான சாப்பாடுகள். இப்போ அவசர வேலையிலும் இதற்கு சாப்பிட்டு பார்க்க சொன்னா டக்குன்னு
உண்மையா அந்த சோஸோட உண்மையா இங்கே நல்ல மொறுமொறுண்டு வாங்க பாருங்க எப்படி இருக்கும் இப்படி சாப்பிட.
சொல்லி வேலையில் உண்மையாகவே சின்ன பிள்ளைகள் தான் தரமா.
ஒரு வாய்க்கு ஒரு வடை தான். இங்க வேற பாருங்க எப்படி சாப்பிட்றாருண்டு. இவன் சாப்பிட்டா சரி.
உங்களுக்கு விளக்கு நான் சின்னாக்கள் சாப்பிட்டா தெரியுமா, அந்த சுவை இருந்தால் தான் சாப்பிடுவார், இல்லாட்டி சாப்பிட மாட்டார்.
எப்படி இருக்கு தம்பிக்கு? நல்லா இருக்கு.
ஓ, இது ஒழுங்கு ஒழுங்கு.
இங்கே இங்கே காய்ச்சிட்டு எல்லாம் வைக்க கூடாது. என்ன
நாங்கள் சூப்பராக இருக்குது. ஆமாம், அந்த மாதிரி இருக்கு. என்ன
உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு. நாங்களே செஞ்சு நாங்களே நீங்களும் கண்டிப்பா இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கு.
வேற லெவல்.
இந்த வடை வந்து பெருசா போடாதீங்கன்னு சொன்னா, பெருசா போட்டீங்கன்னு சொன்னா கொஞ்சம் மொறுமொறுப்பா வராது.
உள்ளுக்கும் போகாமலும் வரலாம்.
இது ஞாபகம் இருக்கு உங்களுக்கு? வண்டில்கள்ல அந்த இறால் வடை சொட்டு விற்கிற இறால் வடையை வேறு ஒரு வித்தியாசம், கடலை பருப்புல செய்யறது.
இறால் வடை வண்டியில் இறால் வடை வாங்கினாங்க.
இது வந்து சிக்கன் இறைச்சி
இது ஒரு வித்தியாசம் டேஸ்டாக நல்லா சூப்பராக.
சூப்பரா இருக்கா?
இப்போ நாங்கள் வந்து இதை வந்து அப்படியே ஃபுட்டோட அப்படியே சாப்பிடுவோம். ஓகே, இல்லை சாப்பிடுவோம் இல்லை.
கிளாஸுக்கு விடணும். ஓகே, நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்வோம். உண்மையா சொல்லக்கூடாதுன்னு உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு. சொல்லக்கூடாதுன்னு இல்லை, நாங்களே செஞ்சு நாங்களே சொல்லக்கூடாதுன்னு சொன்னா உண்மையா நல்ல டேஸ்டா இருக்கு.
அது எப்படி இருக்கு? ஆ
நல்லா இருக்கு, நல்லா இருக்காம.
தம்பி சோசும் வடையும் சாப்பிட்டு இருக்கிறார். அதான் கொஞ்சம் பஞ்சு பருப்பை சாப்பிடுவார் சோசோட.
ஓகே, நான் இங்க எல்லாருக்கும் காய் சொல்லுங்க.
தம்பியை தேடி நீ ஆகல.
எல்லாருமே நான் கேட்டவில்லை, சொல்லுங்க எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க. நான் ரெண்டே தானே புள்ள வந்திருக்கு, சொல்லுங்க. எவன் வந்து இப்ப குழப்படியே செய்யறல, அவன் தண்டை வாடன்.
நாங்களே கோயிலுக்கெல்லாம் போனாங்களே என்ன?
சொல்லுங்க.
எங்க போனீங்க? வேற என்ன பார்த்தீங்க?
தூக்கவை.
வேற?
ஆடு.
ஆட்டுக்குட்டி, சேவல். ஆ, கேட்டீங்க.
எல்லாம் பார்த்து நீங்களே. ஆ, அப்ப கேளுங்க, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க ஒருக்கா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க கேளுங்க.
ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஓகே, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க எல்லாரும் எப்படி இருக்கிறீங்களா. ஓகே, நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்ளுவோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களை. இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.
பாய்.